அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மதிப்பீடு பற்றி பார்ப்போம். மதிப்பீடு என்பது ஒரு பொருள், செயல்முறை அல்லது ஒருவரின் திறமை போன்றவற்றின் தரநிலைக்கு ஏற்ப மதிப்பீடு செய்யும் ஒரு செயல்முறையாகும். அடுத்ததாக மதிப்பீட்டோட நோக்கங்கள். மதிப்பீடு என்பது மாணவர்களின் பலம் பலவீனங்களை அறிந்து கொள்ளுதல், தேவையான இடங்களை கண்டுபிடித்தல், மாணவரின் வளர்ச்சிக்கு வழிகாட்ட இடமளித்தல், பாடத்திட்டத்தை மாற்றி அமைக்க வழிகாணுதல், மாணவர்களது தேவைகளை அறிந்து கொள்ளுதல், மாணவரை அதிகப்படியான வளர்ச்சிக்கு வழிகாட்டுதல், ஆசிரியர்களின் கற்பித்தல் திறனை மதிப்பீடு உதவுதல், கற்றல் முறைகளை மேம்படுத்தல். அடுத்ததாக மாணவரின் பழக்க வழக்கங்கள், குறிக்கோள், ஆர்வம், புரிதல், திறன்கள் போன்றவற்றை அறிந்து கொள்ள மதிப்பீடு உதவுகிறது. அடுத்ததாக மதிப்பீட்டின் வகைகள். மதிப்பீட்டின் வகைகள் 5. அதில் முதலாவதாக வளர்நிலை மதிப்பீடு. வளர்நிலை மதிப்பீடு என்பது மாணவர்களின் கற்றல் திறனை கற்பித்தல் நடந்து கொண்டிருக்கும் போதே மதிப்பிடுவதாகும். இது மாணவர்களின் கற்றல் முன்னேற்றத்தை கவனிக்கவும் ஆசிரியர்கள் தங்களது கற்பித்தல் முறையை மேம்படுத்தவும் உதவுகிறது. அடுத்ததாக உள் மதிப்பீடு. உள் மதிப்பீடு என்பது ஒரு நிறுவனத்தின் தற்போதைய பணியாளர்களை மறு ஒதுக்கீடு, பயிற்சி, பதவி உயர்வு அல்லது பணி நீக்கம் ஆகியவற்றிற்காக அடையாளம் கண்டு மதிப்பீடு செய்வதை குறிக்கிறது. அடுத்ததாக வெளி மதிப்பீடு. வெளி மதிப்பீடு என்பது ஒரு திட்டத்தின் செயல்முறை அல்லது ஒரு பொருளின் வெளிப்படையான மதிப்பீட்டை அல்லது திறனை புரிந்து கொள்வதை குறிக்கிறது. அடுத்ததாக தர மதிப்பீடு. தர மதிப்பீடு என்பது ஒரு பொருளின் செயல்முறை அல்லது ஒரு திட்டத்தின் தரத்தை குறிக்கிறது. அடுத்ததாக தொகுப்பு மதிப்பீடு. தொகுப்பு மதிப்பீடு என்பது ஒரு பாடப்பகுதி அல்லது கற்றல் திறனில் இறுதியாக அடைவு தேர்வு நடத்தி மாணவர்களின் கற்பித்தல் திறனை அறிந்து கொள்வதற்காக நடத்துவது தொகுப்பு மதிப்பீடாகும். அப்போ இன்றைய வகுப்பில் நாம் என்னெல்லாம் பார்த்துருக்கோம் என்றால், மதிப்பீடு என்றால் என்ன, அதோட நோக்கங்கள், மதிப்பீட்டின் வகைகள் ஐந்து பற்றி.